குஜராத்தின் காந்தி நகரில் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப் பணிகளுக்கு இன்று பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டுகிறார். உலகளாவிய புதுப்பிக்கத்தக்க சக்திக்கான முதலீட்டாளர்கள் மாநாட்டையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். மேலும் அகமதாபாத்திலிருந்து காந்தி நகர் கிஃப்ட் சிட்டி வரை செல்லும் அகமதாபாத் மெட்ரோ ரயிலின் இரண்டாவது கட்டத்தையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். பின்னர் பி எம் சூரியகர் முஃப்த் பிஜாலி யோஜனா திட்டத்தின் பயனாளிகளுடன் பிரதமர் கலந்துரையாடுகிறார். அகமதாபாத்திலிருந்து புஜ் வரை செல்லும் நாட்டின் முதல் வந்தே பாரத் மெட்ரோ ரயில் திட்டம் உள்ளடக்கிய எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப் பணிகளுக்கு பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டுகிறார். எரிசக்தி, சாலைகள், வீட்டு வசதித்துறை உள்ளிட்ட திட்டப்பணிகள் இதில் அடங்கும். பின்னர் மகாத்மா மந்திரில் நடைபெறும் கண்காட்சியிலும் அவர் பங்கேற்கிறார். மிலாது நபியை முன்னிட்டு பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் மிலாது நபி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். ஒற்றுமையும் நல்லிணக்கமும் எப்போதும் நிலவட்டும் என்றும் மகிழ்ச்சியும் செழுமையும் இருக்கட்டும் எனவும் கூறியுள்ளார். இறை தூதர் முகமது நபியின் பிறந்த நாளான மிலாடி நபி இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ள வாழ்த்துச் செய்தியில், உலகில் அன்பும் சகோதரத்துவமும் அனைவரிடமும் தழைத்தோங்க ஊக்கசக்தியாக இருந்தவர் முகமது நபி என தெரிவித்துள்ளார். சமத்துவமும் நல்லிணக்கமும் நிலவ பாடுபட்ட முகமது நபி மக்களிடையே ஒற்றுமை நிலவவும் மனிதம் பெருகவும் அவர் பாடுபட்டதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்திருக்கிறார். சென்னையைச் சேர்ந்த பள்ளி மாணவி ஒருவர் எண்ணூறு கிலோ சிறுதானியங்களை கொண்டு பிரதமர் narendramodi யின் உருவப்படத்தை வரைந்து சாதனை படைத்துள்ளார். தமது தொடர்ந்து பனிரண்டு மணி நேர உழைப்பில் அறுநூறு சதுர அடியிலான இந்த பிரம்மாண்ட உருவப்படத்தை அவர் உருவாக்கியுள்ளார். பிரதமர் narendramodi யின் பிறந்த தினம் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சென்னையில் உள்ள தனியார் பள்ளியைச் சேர்ந்த பிரெஸ்லி ஷேகினா என்ற மாணவி இந்த சாதனையை படைத்துள்ளார். யுனெஸ்கோ உலக சாதனையில் இடம் பிடித்துள்ள இந்த மாணவிக்கு அனைத்து தரப்பில் இருந்தும் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் நூறு சதவீத வாக்குப்பதிவு குறித்து வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. தோடா நகரில் நடைபெற்ற இந்த பேரணியில் ஏராளமானோர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். ஜம்மு காஷ்மீருக்கு மூன்று கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல் நடத்தப்பட உள்ளது. முதல் கட்ட வாக்குப்பதிவு வரும் பதினெட்டாம் தேதி நடைபெறுகிறது. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் இருபத்தைந்தாம் தேதியும் அக்டோபர் ஒன்றாம் தேதி மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவும் நடைபெறவுள்ளது.
கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நியாயம் கேட்டு பயிற்சி மருத்துவர்கள் மேற்கொண்டு வரும் போராட்டம் ஏழு நாட்களாக தொடர்கிறது. போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்புமாறு மேற்கு வங்க மாநில அரசும் உச்சநீதிமன்றமும் அறிவுறுத்தியுள்ள நிலையில் மருத்துவர்கள் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளனர். மகாராஷ்டிரா போன்ற வட மாநிலங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக மத்திய பிரதேசத்தின் இந்தூரில் அமைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவின் ஒன்பதாம் நாளான இன்று காலை சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டனர். அமெரிக்காவில் அரசியல் வன்முறைகளுக்கு இடமில்லை என அந்நாட்டு அதிபர் ஜோ பைடன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சம்பவத்தின் பின்னணி குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். அரசியல் வன்முறைக்கோ அல்லது வன்முறைக்கோ அமெரிக்காவில் இடமில்லை எனவும் ஜோ பைடன் கண்டனம் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுவது இது இரண்டாவது முறையாகும். ஜம்மு காஷ்மீரின் வனப்பகுதிகளை ஒட்டிய கிராமங்களின் பாதுகாப்பு குழு உறுப்பினர்களுக்கு ராணுவத்தின் சார்பில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த ராணுவத்தின் ரோமியோ படைப்பிரிவினருடன் பூஞ்ச் காவல்துறையினரும் இணைந்து இந்த பயிற்சியை அளிக்கின்றனர். குறிப்பிட்ட இலக்கை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்துவது, மறைந்துள்ள தீவிரவாதிகளை அடையாளம் காணுதல் போன்றவை குறித்து விளக்கப்பட்டது. தீவிரவாதிகளின் தாக்குதல்களில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான அம்சங்கள் குறித்தும் தாக்குதல்களை முறியடிப்பது பற்றியும் இந்த பயிற்சியின் போது எடுத்துரைக்கப்பட்டது.